Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கு அகைன்ஸ்டா சில பேர் வந்து உருவாக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நம்ம வேலையை பர்ஃபெக்டா பார்த்துட்டு இருப்போம். ஆனா நமக்கு நமக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி சில நபர்கள் நமக்கு வந்து இடைஞ்சல் பண்ணிட்டே இருப்பாங்க. அது ஒரு தொழில் நிறுவனமாகட்டும், இல்லை நம்ம ஒரு வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இல்லை நமக்கு பக்கத்து வீட்டுல இருக்கவங்களாகட்டும், இல்லை நம்ம சில பேர் சில இடங்கள்ல நம்மளோட ஃப்ரெண்ட்ஸே சில நேரங்கள்ல எதிரியா மாறுவாங்க. ஏன்னா இன்றைய நண்பன் நாளைய பகைவன் அப்படிங்கிறதுனால. அதனால இந்த மாதிரி ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது நம்ம வந்து அந்த சூழ்நிலையில இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு, அந்த சூழ்நிலையில இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு அஹ் சில வழிபாடுகள் இருக்கு. இதுல வந்து குறிப்பா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து துர்க்கை வழிபாடு வந்து இதுக்கு வந்து இந்த எதிரிகளை வெல்ல அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கு வந்து சிறப்பான ஒரு வழிபாடா இருக்கும். அப்ப இந்த ராகு கால வழிபாடு, துர்க்கை வழிபாடுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலுமே கூட சில எண்ணெய்களை பயன்படுத்தணும் அந்த இடத்துல. குறிப்பா அதுல கூடுதலா அந்த பாதகமான சூழ்நிலையை சாதகமான மாத்துறதுக்கு உண்டான எண்களை எழுதணும். இது ரெண்டையும் சேர்த்து நீங்க பண்ணும்பொழுது நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் அந்த இடத்துல கிடைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து நீங்க ராகு காலம் எந்த நாள் வேணாலும் எடுத்துக்கலாம். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நேரம். இதுல வந்து நீங்க ஆஹ் வந்து துர்க்கைக்கும் இந்த தீபத்தை போடலாம். துர்க்கை கோவிலுங்க சிவன் கோயில்ல தான் போய் போட போறீங்க, அப்ப பைரவருக்கும் இதை போடுங்க. ரொம்ப சொல்லி அதாவது அந்த வைப்ரேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு பாசிட்டிவா நிறைய கிடைக்கும். இது மண் அகல் வாங்கிக்கோங்க. மண் அகல்ல இழுப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் ரெண்டு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்து ரெண்டு ரெண்டு மண் அகல்ல ஆஹ் சிவன் அதாவது நம்ம துர்க்கைக்கு ரெண்டும் பைரவருக்கு ரெண்டும் போடுங்க. அதே ஒரே அந்த ராகு காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலே போடுங்க. போடும்போது சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதுல ஏற்றும் பொழுது கொஞ்சம் வெண்கடுகு போட்டு ரெண்டு கோ ரெண்டு தெய்வங்களுக்கும் ஏத்திட்டு வாங்க. அந்த இடத்துல வந்து உங்களோட எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு தீ நீ நீங்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு பிரார்த்தனையோட பண்ணுங்க. அந்த சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களையும் அங்கேயே உட்கார்ந்து எழுதிருங்க. ஐம்பத்தி நான்கு முறை சிகப்பு நிற பேனால வெள்ளை கலர் லாங் சைஸ் நோட்புக்ல இந்த எண்களை எழுதிருங்க. அதாவது துர்க்கைக்கு தீபம் போடுறீங்க, இழுப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் ரெண்டையும் கலந்து வெண்கடுகு போட்டு தீப தீப தீபம் ஏத்திட்டு பைரவருக்கும் இது போலவே தீபம் ஏத்திட்டு எனக்கு எதிர்ப்பான விஷயங்கள் எல்லாம் என்னை விட்டு போகணும், நான் நிம்மதியா என் வேலையை பார்க்கணும், எனக்கு யாரும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாதுங்கிற பிரார்த்தனையை மட்டும் வச்சுட்டு நீங்க இந்த எண்களை எழுத ஆரம்பிங்க. நிச்சயமா உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்கவே இருக்காது. நிம்மதியா நிறைவா உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அது போலவே நீங்களும் மற்றவர்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காத ஒரு மனசை உருவாக்கிக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.